முடி நல்லா கரு கருன்னு நீளமா காடு மாதிரி ஸ்ட்ராங்கா இருக்கணுமா? தலைமுடியில பொடுகே இருக்க கூடாதா? இயற்கையான பதினோரு பொருள். சீயக்காய், பூந்திக்கொட்டை, செம்பருத்தி, வெந்தயம், பிளாக்சீட், பன்னீர் ரோஜாப்பூ, ரோஸ்மேரி, துளசி, வேப்பிலை, கற்றாழை, நெல்லிக்காய். அடிக்கிற வெயிலுக்கு ரெண்டு நாள் காஞ்சா போதும். வா, ஒரு வழியா காய வச்சுட்டேன். ரோஸ்மேரி, பூந்தி கொட்டை, பன்னீர் ரோஜா எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிச்சி ரெண்டு நாள் நல்லா அதை காய வச்சு அதை பக்குவமா நல்லா கொதிக்கிற தண்ணியில போட்டு அதை நல்லா கொதிக்க வச்சு பத்து மணி நேரம் ஊற விட்டு அதை ஃபில்டர் பண்ணி அதை அதுல இருந்து எடுத்து அதை மிக்சியில போட்டு அரைச்சி, அப்பா ரொம்ப கஷ்டம் டப்பா. இதெல்லாம் சேர்த்துக்கு நம்மளுக்கு டைம் கண்டிப்பா இருக்கவே இருக்காது. அப்போ அதுக்கு என்ன தான் பண்ணலாம்? ஐடியா கொஞ்சம் கூட மாறாத அதே இயற்கையான பொருட்களை வச்சு எல்லாரும் ஹெர்பல் ஷாம்பு தயார் பண்ணிருக்காங்க. அதை எங்க வீட்டுக்காருக்கு போட்டு உங்களுக்கு நான் காமிக்க போறேன். அதுக்காக தான் தலையெல்லாம் நனைச்சு வச்சிருக்கிறேன்.
ஷாம்பு தான் தடவணும், நான் ஏன் அடிக்கிறேன்?
ஏங்க ஃப்ரெஷ்ஷா குளிச்சாச்சா? எல்லாரும் ஹெர்பல் ஹெர்பல் ஷாம்பு எப்படிங்க இருந்துச்சு?
நல்லா அருமையாக இருக்குமா. என் முடி பாரு எப்படி சாஃப்டாக இருக்கு. பூந்தி கொட்டை செம்பருத்தி எல்லாம் போட்டுக்கிறீங்களா?
எப்படிங்க கண்டுபிடிச்சிங்க?
வாசனை தான் தூக்குதே.
நீங்களும் ஆர்டர் பண்ணுங்க, யூஸ் பண்ணிட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இவங்க பேஜை நான் டேகும் பண்றேன். இந்த நம்பர்லயும் வாங்கிக்கலாம். வீடு தேடி சர்ருன்னு வந்து.